நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு தலையீத்து சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு என்கரேஜ் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ் பீடான மாடுங்க. நல்ல வெயில் கிளைமேட்டெல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய மாடாக அமைங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டிங்கிற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 35,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இந்த விலையிலேருந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கோ 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டிங்கிற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 35,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.